அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆவணி மாத ராசி பலன்கள். இம்மாதம் முழுமையும் ராசிநாதன் கோச்சார ரீதியாக தமக்கு உகந்த ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்வதால் இம்மாதம் முழுமையுமே உங்களுக்கு நற்பலன்கள், அனுகூலமான பலன்கள், பொருளாதார மேன்மைகள், பெண்கள் வகையில் அனுகூலம், அரசாங்க வழி அனுகூலம், அறிவு கூர்மை போன்ற சிறப்பான பலன்கள் நடைபெறும். ஆவணி 9 தேதி வரை ராசியில் உள்ள குருமங்கள யோகம் வீட்டில் சுபமுகூர்த்த காரியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தரும். ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் ராகு பகவான் கோச்சார ரீதியாக உகந்த ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் லாப மேன்மைகள், அதிர்ஷ்டங்கள், எதிர்பாரா தனயோகங்கள், வெளி நபர்கள் அல்லது அந்நிய மொழி பேசுபவர்கள் மூலம் அனுகூலமான பலன்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டிலிருந்து நற்செய்தி கிடைத்தல் போன்ற சிறப்பான யோக பலன்களை ராகு பகவான் தொடர்ந்து வழங்குகின்றார். ஆவணி 9 தேதிக்கு பின்னர் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் செவ்வாய் பகவான் கோபங்கள், மனஸ்தாபங்கள் போன்றவற்றை ஏற்படுத்துவார். எனவே பேச்சில் நிதானம் தேவை. பேசுவதற்கு முன் கவனம் எடுத்து பேசுதல் மிகவும் நல்லது. வீடு மகிழ்ச்சி பொறுத்தவரை கோபதாபங்கள் நிச்சயமாக ஏற்படும். எனவே கவனம் தேவை. ஆவணி 15 தேதிக்கு பின்னர் ராசிக்கு யோகம் செய்யும் புதன் பகவான் ஆவணி 31 தேதி வரை கோச்சார ரீதியாக தமக்கு உகந்த இடமான 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து மிகவும் அனுகூலமான பலன்களை வழங்குவார். தாயார் அன்பு, வாகன யோகம், அரசாங்க ரீதியாக நன்மைகள், சுகம், பணப்புழக்கம், நிம்மதி, குடும்பத்தினர் ஆதரவு, புத்தி கூர்மையுடன் செயல்படுதல் போன்ற நற்பலன்களை வழங்குகின்றார். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் வக்ரபலம் பெற்றாலும் நற்பலன்களையே உங்களுக்கு அளிப்பார். தொழில் ரீதியாக மேன்மைகள் சற்று குறைவாக இருந்தாலும் ஸ்திரத்தன்மையுடன் தொடர்ந்து நீடிக்கும். வருவாய் இனங்கள் நிதானமாக இருக்கும். பொதுவில் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களாகிய உங்களுக்கு அனுகூல பலன்கள் ராசிநாதன் மற்றும் யோகக்காரகன் புதன் மற்றும் சனி பகவான் ஆகியோரால் நற்பலன்கள் இருக்கும். மேலும் ராகு பகவானும் நற்பலன்களை அளிக்கின்றார். சந்திராஷ்டம காலகட்டங்களில் வழக்கமான செயல்களை மட்டும் செயல்படுத்துதல் வேண்டும்.
புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்தல் வேண்டும். சந்திராஷ்டம தினமானது இந்த மாதம் ஆவணி 26 11/9/2024 புதன்கிழமை மாலை 6:06 தொடங்கி ஆவணி 28 13/9/2024 வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த காலகட்டங்களில் புதன்கிழமை இரவு, வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் கவனமாக செயல்படுதல் மிகவும் நன்று. மேலும் இம்மாதத்தில் ஆலய வழிபாடு, தியானம் போன்றவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை தரும். எனவே ஆலய வழிபாடு மேற்கொண்டு அனுகூலமான பலன்களை அடையலாம். நன்றி, வணக்கம்.